அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல மழை விழுந்து கேன்சல் ஆகி SRH வந்து அபிஷியலா பிளே ஆஃப்க்கு வந்து போயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு SRH vs Gujarat மேட்ச்ல SRH ஒரு மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா இந்த மேட்ச்ல டாஸ் கூட போட முடியாத அளவுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே பயங்கரமா மழை விழுக வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி வாக்குல மழை வந்து கம்மியாச்சு, டாஸ் போடலாம் வந்தாங்க. சரி எப்படியாவது இன்னைக்கு மேட்ச் வந்து நடந்துரும்னு பார்த்தா அதுக்கப்புறம் மழை பயங்கரமா பிடிச்ச மழை வந்து விடவே இல்லை. இதனால இனிமேல் வந்து மேட்ச் நடத்துறது கஷ்டம்ப்பா, இந்த மேட்சை வந்து கேன்சல் பண்ணி ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்து அனுப்பி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்தாங்க. இந்த மேட்ச்ல மழை விழுந்தது கூட SRH வந்து ஒரு பாசிட்டிவா தாங்க வந்து மாறி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி SRH வந்து பதினாலு பாயிண்ட் எடுத்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல நாலாவது இடத்துல வந்திருந்தாங்க. அடுத்து அவங்க பிளே ஆஃப்க்கு போனோம் அப்படின்னா ஒரு மேட்ச் வின் பண்ணா மட்டும்தான் அவங்கனால வந்து பிளே ஆஃப்க்கு போற மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த மேட்ச்ல மழை விழுந்து கேன்சல் ஆனனால SRH ஒரு பாயிண்ட் வந்து கிடைச்சிருக்கு. இதனால பதினஞ்சு பாயிண்ட் எடுத்து சிஎஸ்கே பின்னுக்கு தள்ளி SRH வந்து மூணாவது இடத்துக்கு வந்து பிளே ஆஃப்க்கு வந்து வந்துட்டாங்க. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நடக்க போற ஆர்சிபி விசஸ் சிஎஸ்கே மேட்ச் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நாக் அவுட் மேட்சா வந்து மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடியே ஒரு நாக் அவுட் மேட்ச் மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப SRH வந்து பிளே ஆஃப்க்கு போனனால எப்படியாவது ஆர்சிபி வந்து நாங்க சிஎஸ்கேவை பதினெட்டு ரன் வித்தியாசத்துல தோக்கடிச்சே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெறி கொண்டு இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து கேட்கலாம், எப்பா இப்ப SRH பிளே ஆஃப்க்கு வந்தனால நம்மளால ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்க முடியாதா, நமக்கு அந்த வாய்ப்பு இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். கண்டிப்பா நம்ம சிஎஸ்கேக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதுக்கான வாய்ப்பு வந்து வரணும் அப்படின்னா SRH வந்து இனி ஒரு மேட்ச் வந்து தோக்கணும். அதே மாதிரி ராஜஸ்தானும் வந்து ஒரு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஆர்சிபி கூட வின் பண்ணா வந்து போதும், நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிடலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டாவது இடத்தையும் வந்து பிடிச்சிடலாம். ஆனா இதுக்கு எழுபத்தெட்டு கண்டிஷன்ஸ் வந்து இருக்குங்க. ஆல்ரெடி சிஎஸ்கே விசஸ் ஆர்சிபி மேட்ச்லேயே வந்து மழை விழுக வாய்ப்பு இருக்கு. மழை விழுந்து அந்த மேட்சும் வந்து கால் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிளே ஆஃப்க்கு மட்டும்தான் வந்து போக முடியும், செகண்ட் இடத்த வந்து பிடிக்க முடியாது. இதுக்குதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா எல்லா விஷயமும் நமக்கு சாதகமா வந்து நடக்குதுல, அது மாதிரி வந்து SRH ஒரு மேட்ச் தோத்து ராஜஸ்தான் ஒரு மேட்ச் தோக்கட்டுமே அப்படின்னு தான் நம்ம ஆர்சிபி கூட வந்து வின் பண்ணி நம்ம வந்து ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிடலாம், நமக்கு வந்து ரெண்டு வாய்ப்பு வந்து கிடைக்கும், இது மட்டும் வந்து நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா குஜராத்துக்கு வந்து ரெண்டு மேட்ச் மழையினால வந்து வாஷ் அவுட் ஆயிடுச்சுங்க. போன மேட்ச்ல எப்படியாவது வந்து குஜராத் வந்து வின் பண்ணி அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்புகளை பிரகாசப்படுத்தலாம்னு நினைச்சாங்க. ஆனா போன மேட்சும் மழை வந்து கால் ஆஃப் ஆயிடுச்சு, இந்த மேட்சும் மழை வந்து கால் ஆஃப் ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே குஜராத் பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் நாங்க விளையாட வரும்போது மட்டும் இப்படி வந்து மழை வந்து கெடுத்து விட்டுருதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப ஏன் தான் இப்படி மழை வருதோ தெரியலங்க. ஸ்டார்டிங்ல இருந்து மழை விழுகாம எல்லா மேட்சஸும் கரெக்டா வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்ப முக்கியமான கட்டத்துல பிளே ஆஃப் சமயத்துல வந்து இந்த மாதிரி வந்து மழை விழுந்துகிட்டு இருக்கு. பிளே ஆஃப் மேட்சஸாவது வந்து மழை விழுந்தா மழை விழுகாம ஒழுங்கா நடந்தா வந்து நல்லா இருக்கும். அந்த மாதிரி பிளே ஆஃப்ல வந்து மழை விழுக ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் போன ஐபிஎல் ஃபைனல் மாதிரி தான் நம்ம வாட்டுக்கு ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சு மேட்சை பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்ச்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.